திருவல்லிக்கேணி மகாகவி பாரதியார் நினைவு இல்லத்தில் உள்ள கூட்டரங்கில் ஒரே மேடையில் மலர்க்கண்ணன் பதிப்பகத்தின் எழுபத்தி ஒரு நூலாசிரியர்கள் அறிமுகம் செய்யப்பட்டு புதிய உலக சாதனை நிகழ்த்தப்பட்டது. இதனை லயனிஸ் உலக சாதனை நிறுவனம் அங்கீகரித்து சான்றிதழ் வழங்கியது. மேலும் விழாவில் கலைமாமணி வி ஜி சந்தோஷம் தலைமையேற்றார். கலைமாமணி வி கே டி பாலன் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினர்களாக முனைவர் சி ஆர் பாஸ்கரன், பேராசிரியர் தமிழ் இயலன், புலவர் தருமன் நடராசன், படைக்கல பாவலர் துரை மூர்த்தி, மாவீரன் வீரபாண்டிய கட்டபொம்மன் வம்சாவழி வழக்கறிஞர் இளைய கட்டபொம்மன், கவிஞர் தேன்மொழி ஆகியோர் வருகை தந்து சிறப்புரையாற்றினார்கள். மேலும் தமிழகம் முழுவதுமிருந்து நூலாசிரியர்கள் வருகை புரிந்தனர். ஏற்கனவே பிப்ரவரி மாதம் ஆழ்கடலில் சினிமாவுக்கான கதை சுருக்கத்தை எழுதி உலக சாதனை புரிந்த கவிஞர் மணி எழிலனின் இரண்டாவது உலக சாதனையாக இந்த விழா அமைந்தது. பின்னர் ஏற்புரையை கவிஞர் மணி எழிலன் வழங்க நூலாசிரியர்கள் சார்பாக வாழ்த்துரையை பாபாஜி ஆர் குணசேகரன் வழங்கினார். நன்றியுரையை முனைவர் பிரியதர்ஷினி வழங்கினார். தொகுப்புரையை திருமதி வைஷ்ணவி வழங்கினார். தமிழ்தாய் வாழ்த்து மற்றும் தேசிய கீதத்தை செல்வி பவித்ரா ஸ்ரீ மற்றும் மைத்ரா ஆகியோர் பாடினர். எழுபத்தி ஒரு நூலாசிரியர்கள் எழுதிய தொன்னூற்று ஒரு நூல்களை மே மாதம் ஐந்தாம் தேதி மலேசியாவில் வெளியிட உள்ளதாக பதிப்பாசிரியர் கவிஞர் மணி எழிலன் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பலரும் கலந்து கொண்டனர்.